ம்.
அவர் தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா?
ம்.
அவர் யார்?
ம்.
அவரை எப்படி வழிபடணும்?
பெரிய அண்ணா வந்து அப்பாக்கு சமானமானவான்னு சொல்லுவா.
ம். ம், ம்.
அந்த சிவன் சக்தியினுடைய சமானமான ஒரு ஒரு ஆக்கிருதி தான் நம்முடைய பிள்ளையார். பிள்ளையார் குட்டிக்கிறது கூட எவ்வளவு தூரம் குட்டிக்கணும்னு சொல்லியிருக்கேன் நானு?
அஞ்சு முறை.
ஐந்து முறை. என்ன காரணம் ஐந்து முறைன்றது?
அது மறந்து.
ஒரு தேங்காய் பிரார்த்தனை பண்ணி தேங்காய் உடைக்கிறதெல்லாம் சாஸ்திரங்கள்ல இருக்கு.
ம். ம், ம்,
தேங்காய் வந்து உடைக்கிறது சும்மான்னா இல்ல.
ம்.
பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறதுன்றது மிகப்பெரிய சக்தி. நீங்க இருட்டுல ஒரு வேலை பாக்குறதுக்கும் வெளிச்சத்துல பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தைத்தியானாம் தேகநாசாய பக்தானாம் உபயாயச்ச. கடவுள் ஏன் ஆயுதம் வச்சுட்டு இருக்காருன்னா தீயவர்களை அழிப்பதற்காக.
ம்.
சாஸ்திரம் பாருங்க, யார் யாருக்கு எப்படி வேணுமோ எப்படியாவது அது போய் சேரணும்பா, எல்லாரும் நன்மை அடையணும்பா.
ம். புரியுது. புரியுது.
நீ ஒண்ணுமே தெரியலையா பிள்ளையாரப்பான்னு சொல்லு போதும். ஒரு கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா உற்சாகமா தான் வரணும். ஒரு சுவாமியை கும்பிட்டீங்கன்னா உற்சாகமா தான் இருக்கணும்.
ம். ம்.
நம்ம உற்சாகமா இல்லைன்னா சரியா கும்பிடலன்னு அர்த்தம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வாரமுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தலைப்புல நம்ம பேசிட்டு வரோம். இது வரைக்கும் நூற்றி எட்டு வீடியோஸ்க்கு மேல போயிட்டோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
இவ்வளவு கடந்து வந்தும் நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியறது.
ஆமா.
ஆனா அந்தந்த காலகட்டத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் அப்பப்போ நம்ம வந்து நினைவூட்டுறதும் நம்மளுடைய ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கு.
ம். ம்.
அதுதான் எதிர்பார்க்கறாங்க சாமானியர்கள், அதை அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க.
ம்.
அந்த வகையில இந்த மாதமே வந்துடுறது நமக்கு vinayagar chathurthi.
ம்.
ஸோ இந்த வாரம் எபிசோட்ல நம்ம வந்து vinayagar chathurthi பத்தி தான் பேச இருக்கிறோம். ஆஹ் விநாயகர் அப்படிங்கிறவரை யாருன்னு நாங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா?
ம்.
அவர் யார்?
ம்.
அவரை எப்படி வழிபடணும்?
நாயக்கர்னா என்ன உங்களுக்கு? நாயக்கர் ஹீரோ.
ஹீரோ அவர் தான். ஆமா.
விநாயகர்னால is the best of the heroes, hero of the heroes.
oh. ம் ம் ம்.
விநாயகர்னா அதான் கணபதின்னு அவருக்கு பேர்.
ம் ம் ம்.
கணபதி நிறைய பெயர்கள் இருக்கு அவருக்கு. அந்த அந்த கடவுள் வந்து ஆஹ் பிரம்மம்னு சொல்லுவோம். பிரம்மம்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். பிரம்மம்னா ரூபமற்றது அப்படின்னு பாக்குறோம்.
ம்.
அந்த பிரம்மமானது நமக்காக ரூபம் எடுத்து வருகிறது. அதுல ஒரு உயர்ந்த ஒரு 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 உருவம் தான் விநாயகர்ன்றது. அதான் விநாயகர்ன்ற பெயர்லயே இருக்கு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் எல்லா தேவதைகளையும் வழிபட்ட நமக்கு ஒரு புண்ணியம் வந்து, அதனால்தான் பல ரூபங்கள் அவர் இருக்கார்.
ம். ம்.
நீங்க ஒரு முகம் இருக்கு, இரண்டு முகம் இருக்கு, மூன்று முகங்கள் இருக்கு, நான்கு முகங்கள் இருக்கு, ஐந்து முகங்கள் இருக்கு, கைகள் நீங்க இரண்டு நான்கு அப்படின்னு நிறைய பதினெட்டு கையோட கணபதி கூட இருக்கார்.
ம், ம்.
என்ன நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோமானால், அப்ப எல்லா தெய்வங்களுடைய சக்தியையும் உள்ளடக்கியவர்.
ம். ம்,
அனைவருக்கும் தலைவர். அதுவும் பார்வதி பரமேஸ்வரர் தானே உலகத்துக்கெல்லாம் தாய் தந்தைன்றோம்.
ஆமா.
அவருடைய ஜேஷ்டராஜம்னு எல்லாத்துக்கும் பெரியவரா, பெரிய பையன், பெரிய பையன் ஜேஷ்ட பிராதா பிது சமஹான்னு சொல்லுவா. பெரிய அண்ணா வந்து அப்பாக்கு சமானமானவான்னு சொல்லுவா.
ம். ம், ம்.
அந்த சிவன் சக்தியினுடைய சமானமான ஒரு ஒரு ஆக்கிருதி தான் நம்முடைய பிள்ளையார்.
ஓ.
பிள்ளையார் சதா விநாயகர்னு அவருடைய பெயர்.
Okay okay. Vinayagar வழிபாடு நம்ம மரபுல எவ்வளவு பழமையானது? இதை இப்படி கேட்கிறேன், வேத காலங்கள்ல விநாயகர் வழிபாடு இருக்கா? வேதங்கள்ல விநாயகரை பத்தி இருக்கா?
எல்லாத்துலயும் எல்லா வேதங்கள்லயுமே இருக்கு. பிரம்மணஸ்பதின்னு அதுல சொல்றாரு, பிரம்மமே இந்த உருவம் வந்து வந்ததுன்னு சொல்லி சொல்றார்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அதர்வ சீரிஷம்னு அந்த இதுல சொல்லும்போது எல்லாமே அந்த தும் வாங்மயஸ்தும் சின்மயா தும் ஆனந்தமயஸ்தும் பிரம்மமயஹான்னு சொல்லி ஆஹ் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருடைய மூல மந்திரங்கள் அதெல்லாமே சொல்லி பிள்ளையார் கணபதி அதர்வ சீரிஷம்னு இருக்கு.
ஓ.
அது பார்த்தோமானால் பிள்ளையாருடைய மூல மந்திரத்துடைய உருவம், பிள்ளையாருடைய உருவம் ஏன் அந்த அமைப்பு இருக்கு, அவருடைய காயத்ரி மந்திரம் அதுல வரும், கணபதியை வழிபட்டால் என்ன பயன் நமக்கு கிடைக்கும் என்பது எல்லாமே ஆஹ் நம்முடைய வேதங்கள் ஆகமங்கள்ங்க ஐயா.
ம்.
இது வந்து நமக்கு இப்ப மாடர்ன் இப்ப இவ வந்து டேட் சொல்றா, இந்த காலத்துல இது, இந்த காலத்துல இது, இந்த பகுதியை வடக்கு கிழக்கு எல்லாம் சொல்றா இவெல்லாம்.
ம். ம்.
பட் நம்ம பொறுத்தவரை பொறுத்தவரை இது அனாதின்னு பேர், எந்த விதமான ஆரம்பமற்றது.
ம். ம்.
ஆதினாலே ஒரு பிகினிங் இருக்கு.
தொடக்கம் இருக்கு.
சோ ஆதின்றது நம்ம இதுல எதுவுமே இல்லை.
ம்.
ஆதினாலே அப்ப ஆதினா அந்தம்னு இருக்கும்.
ஆமா.
நம்ம இதுல ஆதி இல்லை. இங்க வந்து நமக்கெல்லாம் ஆதி இருக்கு, நமக்கெல்லாம் ஒரு பிறப்பு இருக்கு, அப்புறம் ஒரு இறப்புன்னு இருக்கு, நமக்கு வேற சரீரம் மாத்திட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
கடவுளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் தோன்றியதுன்னா அதுக்கு பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறது அவர் தானே.
நிச்சயமா. ம்.
சோ நம்மை பொறுத்தவரை அவர் அந்த அனாதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய இந்த பரிவாரங்கள், இந்த சிவ பரிவாரம், இந்த தெய்வ உருவங்கள், தெய்வ சக்திகள்னா அப்படியே இருந்துட்டு இருக்கா.
ம். ம்.
பழைய காலத்துல உள்ள நம்ம எல்லாம் போறோம், திரும்பி நம்ம வெளியில வரோம், அந்த சக்திகள் அப்படியே தான் இருக்கு.
ம்.
சோ வேதங்களில் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு அவரை பத்தி.
ஓ! Okay, okay, okay. சரி, விநாயகர் ஏன் அந்த வடிவத்துல இருக்கிறார்? அவரை ஏன் அந்த வடிவத்துல தியானம் பண்றோம்?
கடவுள் எந்த ரூபம் வேணா எடுத்துக்கலாம். நம்பர் ஒன், நமக்கு வந்து அவரை வந்து நம்ம ஏன் அவர் எடுத்துட்டாருன்னு நம்ம கேட்க கூடாது, கேட்கவும் முடியாது.
எடுத்துக்கலாம். சரி. ம். முடியாது. ம்.
அவருக்கு அந்த சக்தி, அவர் எல்லாமே அவர் தான் காண்பிக்கும் பொழுது வெறும் மனித உருவம் தான் தேவையில்லை அவருக்கு.
ம்.
அவர் தானே எல்லாம் நம்ம சொல்றோம்.
ஆமா, ஆமா.
ஜடசக்தியும் சொல்ல, ஜடமும் நீதான்றோம், சேத்தனமும் நீதான் சொல்லும் பொழுது அவரை வந்து நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
நமக்கு எல்லா சர்வசக்தி மற்றவர், எல்லா சக்தியும் உடையவர்.
ம்.
அந்த ரூபமும் அந்த யானை முகம்ன்றதும் பார்த்தோமானால் யானை முகத்துக்கு நிறைய நம்ம புராண சான்றுகள்னா புராணங்களே நான் சொல்லுவேன் அடிக்கடி மித்தாலஜின்னு சொல்லுவேன். மித்தாலஜினா சொல்லப்படுகிறதுன்றது இல்ல, இது வந்து ஹிஸ்டாரிக்கல், இது வந்து பல யுகங்கள் நமக்கு தாண்டி வந்திருக்கும்.
ம். ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம டைமுடைய ஃபேஸ் பார்த்தோமானால் இருபத்தி எட்டாவது கலியுகம்னா பல கோடி ஆண்டுகள் அது.
ம், ம்.
அப்ப பல கல்பங்கள்ல பல காலங்கட்டு கட்டங்கள்ல இது நடந்திருக்கிறதுனால ஒவ்வொரு காலகட்டத்திலயும் அவருடைய உத்பவமானது இப்ப இது மாதிரி தோன்றினார், இப்பொழுது இது மாதிரி தோன்றினார்.
ம்.
இன்னைக்கு நான் நீங்க இந்த ஷர்ட் போட்டு இருக்கீங்க, ஆஹ் அடுத்த இது போது வேற கலர் ஷர்ட் போட்டிருக்கலாம், அதே ஆசாமி தான், ஆனா வேற வேற இதுல வர மாதிரி, நம்மளே பிறப்பு வேற வேற பிறப்பு வர மாதிரி சுவாமியுடைய அவதாரங்களும் எப்படி வருவாருன்னு நமக்கு தெரியாது.
ம், ம். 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 சரி.
சோ அம்பாள் பார்வதி அவ தபஸ் இருந்து பிரம்மத்தை நோக்கி தபஸ் இருந்து ஆஹ் அப்புறம் பிரம்மனே குழந்தையா வரணும்னு வேண்டி பிள்ளையார் பிறந்ததும் சொல்றா, பிரம்மணஸ்பதின்னு அப்படின்னு சொல்றா.
ம். ம். ம்.
அதே மாதிரி சிவபெருமான் சக்தி அவ வந்து யானை உருவம் கொண்டு யானையாகவே பிறந்தார் அப்படின்னும் ரூபங்கள் அது மாதிரி சொல்றா.
ம்.
அது மாதிரி உமா அம்பாள் அப்படியே அந்த மஞ்சள் அப்படியே எடுத்து பிடித்து வைக்கிறா, அப்படியே பிள்ளையார் வருதுன்றா.
ம். ம். ம்.
இது ஒவ்வொரு காலகட்டங்களில் இவையெல்லாம் ஏற்பட்டன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஏன்னா ஒரே ஆசாமிக்கு இப்படி இருக்கே, ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இப்ப நீங்க ஒரு நீங்க ஒரு கோவில்களுக்கே போனோமானால் அங்க சொல்லுவாங்க இங்க ராமர் வந்து தர்ப்பணம் பண்ணாங்க அப்படின்னுவாங்க.
ம். ம்.
இதே மாதிரி ஒரு கோவில் நீங்க பீகார் பக்கம் போனீங்கன்னா அங்கேயும் தர்ப்பணம் பண்ணாருன்னுவா.
ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மள மாதிரி நம்ம லிமிடேஷன்ஸ் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
ஓ நம்ம இன்னைக்கு தானே இங்க போனோம், அங்க தானே போனோம்னு. கடவுள்ன்றது எல்லா இடத்துலயும் எங்க வேணா இருக்கக்கூடியவர்.
ம். ம். ம்.
இப்ப ஒரே சமயத்துல நீங்க ஒரு கான்ஃபரன்ஸ் கால் பேசுறீங்க, பல இடங்கள்ல பேசுறீங்க, ஒரே ஆசாமி தான் வேற வேற இடத்துல கனெக்ட் ஆற மாதிரி கடவுள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அவர் வரலாம்.
ம். ஆமா. ம்.
அப்ப அவருடைய நம்ம எப்படி பார்க்கணும், அவர் அந்த ரூபத்துல வந்திருக்கார், யானை முகத்தை கொண்டு.
புரியுது.
அது ஓம்கார ஸ்வரூபம்.
ம்.
அதாவது சிருஷ்டின்னு இந்த நாதம் பிந்துன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம். ம். ம்.
நாதம் சவுண்ட் ஃபார்ம், பிரபஞ்சமே அதுதான் நாதம் பிந்துன்னு.
ம்.
அந்த பிந்துன்னா நீங்க அந்த பிந்து நீங்க வைக்கிறோம் பாருங்க, பிந்து.
ம்.
நீங்க அந்த பிள்ளையார் சுழி பார்த்தோம்னால் ஒரு பிந்து இருக்கும்.
ஆமா. ம்.
பிந்து அப்படியே சுத்தி வருது, அது என்ன ஆகுது, அப்படியே நீட்டா வருது. அது என்ன ஆகுது, முதல்ல ஆரம்பம் அந்த சவுண்ட் என்ன ஆகுது, அது it gets a shape.
ம்.
நமக்கு ஒரு தாட் வருது, அந்த தாட் என்ன ஆகணும், நமக்கு முழுமை அடையணும்.
ம். ம்.
முழுமை அடையறதுக்கு அதனால நம்ம எப்பயுமே அந்த பிள்ளையார் சுழி போட்டே ஆரம்பிக்கிறோம்.
ஆமா. ம்.
பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறதுன்றது மிகப்பெரிய சக்தி. நீங்க இருட்டுல ஒரு வேலை பாக்குறதுக்கும் வெளிச்சத்துல பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
அந்த பிள்ளையார் சுழி போட்டு நான் ஒண்ணும் இல்லைங்க ஐயா, சில நேரம் இந்த பரீட்சை எழுதும் பொழுது நம்ம அதுல எக்ஸாம் இதுல எழுதக்கூடாது, சட்டம் சட்டத்தை மீறக்கூடாது.
ம். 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 ம்.
எப்பயுமே நான் சொல்லுவேன் சட்டம் என்னவோ அதான் இருக்கும். நான் பாவனையை அப்படியே போட்டுப்பேன்.
புரியுது, புரியுது. ம்.
பாவனையே போடலாமே, அது வாண்டான்னு சொல்ல போறது இல்லையா, மனசுல நினைக்கலாமே.
ஆமா. அது போடலாம். அது போடலாம். ம். ம்.
பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கும் போது அந்த அந்த சுழின்றது அது ஒரு சுழி ஆரம்பிக்கிறது, அது it becomes a very big ஒரு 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 ஆக்ஷன் ஆகும்பொழுது, ஒரு காரியம் ஆகும்பொழுது நமக்கு முழுமை அடைகிறது.
ம். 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 புரியுது.
நல்லதுதான் நம்ம முன்னோர்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள்னா அதை கண்டிப்பாக அவங்க நீங்க பிள்ளையார் சுழி இல்லாம அவ ஆரம்பிக்கவே மாட்டோம்.
ம். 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 ம்.
அதனாலதான் நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்திருக்கோம், பிள்ளையார் குட்டிக்கிறது கூட எவ்வளவு தூரம் குட்டிக்கணும்னு சொல்லியிருக்கேன் நானு, ஐந்து முறை.
ஆமா. அஞ்சு முறை.
என்ன காரணம் ஐந்து முறைன்றது?
அது மறந்து
பஞ்சபூதங்கள்.
அ ஓகே.
நம்ம சரீரம் எதனால் ஆக்கப்பட்டிருக்கு?
அ பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது.
பஞ்சபூதங்கள். அதை ஆக்டிவேட் பண்றோம்.
அ.
இந்த விரலும் சொல்லியிருக்கேன், விரல் இந்த ரெண்டு விரல் தான் போடணும், இப்படி வச்சுக்கணும், முஷ்டி முத்திரைன்னு பேரு.
ஆமாம். ம். ம்.
ஆனா நடு விரலும் மோதிர விரலும் தான் போடணும் மெதுவா.
ஓகே.
முஷ்டிபியாம் மூர்த்தி தேசிகா விநாயகம் நமஸ்கிருத்திய குட்டணம் பஞ்சவாரகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமிர்தம்னா நீங்க சாயறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம். ம். ஆமா.
அமிர்தம் வந்து இங்க கலசம் இருக்கு, அது டில்ட் ஆனா அமிர்தம் அப்படியே போயிட்டு மூலாதாரஸ்த விக்னேஷம், மூலாதாரத்துல மகா கணபதி இருக்கார், அங்க போய் சேர்றது.
ஆமா. அது அப்படியே ம். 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 ம்.
யோசிச்சு பார்த்தோம்னால் அப்ப உங்க உடம்ப வந்து நீங்க ஆக்டிவேட் பண்றீங்க, உங்க மனசை ஆக்டிவேட் பண்றீங்க.
ம். ம்.
மூலாதாரத்தில் கணபதி இருக்கார், அவருடைய ஸ்தானம் நம்ம சரீரத்துல எங்க இருக்கார்?
ம்.
எல்லா இடத்துலயும் இருக்கார்.
ம். ம்.
நம்ம சரீரத்துல மூலாதாரம்னு எல்லாத்துக்கும் அடிப்படை மூல ஆதாரம், அதான் மூலம், அதான் ரூட்ஸ், எல்லாத்துக்கும் ஆதாரம்.
ம். ம். ம்.
ஆஹ் ஆஹ் அதாவது ஆஹ் நம்மளுடைய வாக்கு, நம்ம பேசுறது, நம்மளுடைய தாட்ஸ் எல்லாத்துக்கும் ஆதாரம் அதுதான்.
ம். ம்.
அங்க யார் இருக்காருன்னா மகா கணபதி தான் இருக்கு.
மகா கணபதி இருக்கார். இப்போ மகா கணபதி நம்ம கோவிலுக்கு போறோம், பிள்ளையார் கும்பிடுறோம். அஹ் ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்கிறார். ஒண்ணு வலஞ்சுழியா இருக்கிறாரு, ஒண்ணு இடம் சுழியா இருக்கிறாரு, ஒரு இதுல அமிர்த கலசம் வச்சிருக்காரு, ஒரு இதுல மோதகம் வச்சிருக்கிறார். இப்படி வித்தியாசமான அஹ், திருக்கோலங்கள்ல நம்ம தரிசனம் பண்றதுக்கு அஹ், வித்தியாசமான பலன்கள் கிடைக்குமா?
ம்
சிறப்பு பலன்கள் கிடைக்குமா? இல்ல எல்லாமே பிள்ளையார கும்பிடுறது தானா?
ரெகுலரா பார்க்கக்கூடிய விக்னங்கள் போறதுன்றது ரெகுலரா கிடைச்சிடும், அது ரெகுலர்.
ம்.
அதை தாண்டி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க இப்ப அமிர்த கலசம்னா, அமிர்தம்னா நமக்கு அந்த நெக்டர்னும் பொழுது, அமிர்தம்னா இறப்பு இல்லா தன்மைன்னும் பொழுது மோட்சத்தை தரக்கூடியது அமிர்த கலசம்.
ம்.
அதே மாதிரி சுவர்ண கலசம்னு இருக்கும்.
ம்.
கலசத்துமே எல்லாமே அமிர்த கலசம் மட்டும் இல்லை, சிலதுல சுவர்ணம்னு இருக்கும்.
ம். ம்.
சுவர்ணம்னா என்னன்னா வர்ணம், சுவர்ணம்னா தங்கம்னு இருக்கும்.
ம். ம். ம்.
பொதுவா தங்கம்னு பேரு.
ம்.
வர்ணம்னாலும் வர்ணம்னா என்ன உங்களுக்கு வர்ணமாலான்னு சொல்லுவோம் பாருங்க.
ஆமா.
வர்ணம்னா கலருக்கு வர்ணம் பேரு.
ஆ. ம். ம்.
வர்ணம்னா என்னன்னா ஒன்னொன்னு அது வந்து எழுத்துக்களுக்கு வர்ணம்னு பேரு.
ஓகே. ஆமா.
அர்ணம் வர்ணம்னா எழுத்துக்களுக்கு பேரு.
ம். ம். ம்.
வாக்கு சக்தி இருக்கு பாருங்க எழுதுறதெல்லாம்.
ம்.
அதனாலதான் நீங்க மகாபாரதம் யார் எழுதினார்?
அவர்தான் பிள்ளையார் தான் எழுதினார். ம்.
அந்த வாக்கு சக்தி வரும், இந்த எழுதக்கூடிய ஆற்றல் வரும்.
ம்.
இப்ப நீங்க ஒருத்தர் கேட்கலாம், நாஸ்திகாலா இருக்கா அவ எழுதுறான்னா பூர்வ ஜென்மத்துல கணபதியை நல்லா உபாசனை பண்ணிருப்போம்.
ம். ம்.
கணபதி. அதனாலதான் நம்ம எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பிள்ளையார வழிபட்டு தான் ஆரம்பிப்போம்.
ம்.
விக்னங்கள் போகும் நமக்கு. ஒரு தேங்காய் பிரார்த்தனை பண்ணி தேங்காய் உடைக்கிறதெல்லாம் சாஸ்திரங்கள்ல இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
தேங்காய் வந்து உடைக்கிறது சும்மான்னா இல்ல, எல்லாத்துக்குமே நம்ம காரணம் இல்லாமல் காரியங்கள் அல்ல.
ம். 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 ம்.
அப்ப தேங்காய் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை உடைக்கும் பொழுது நம்முடைய விக்னங்கள் விலகுகிறது, ஆஹ் மற்றவர்களுக்கு உணவாகவும் ஆகிறது.
ம். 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 ம்.
நம்ம அது அப்படின்னு மட்டும் உடைக்கல, நமக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், மற்றவர்களுக்கு அது பிரார்த்தனையா போய் சேர்றது.
ம். ம். Okay, okay. இந்த தேங்காயை பத்தி நம்ம வந்து இ- எத்தனை தடவை சொன்னாலும் திரும்பவும் எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. தேங்காய் சுவாமிக்கு கொண்டு போனோம், அப்போ வந்து அது என்ன ஆயிடுத்து, அஹ் கொஞ்சம் கெட்டு போயிடுச்சு, அது ஒரு மனசு கஷ்டமா இருக்கு. இல்ல உடைக்கிறோம், சரியா உடையல, அப்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் ஏதாவது காரணம் இருக்கா பிள்ளையாருக்கு? அந்த மாதிரி சுவாமிக்கு பொதுவா பிள்ளையாருக்குன்னு இல்லை, எந்த சுவாமிக்கு வந்து நம்ம தேங்காய் உடைத்தாலும் அது ஒரு கெட்டு போயிருந்தாலோ சரியா உடையலைன்னாலோ அது ஏதாவது ஒரு சகுனம் சரியில்லை அப்படி ஃபீல் பண்ணணுமா அது?
நீங்க சகுனம்னு பார்த்து உடைக்கும் போது அது மாதிரி உடைஞ்சா அது சகுனமா எடுத்துக்கலாம், ஒரு நிமித்தம்.
ம்.
இப்ப நான் இப்ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், இது மாதிரி தேங்காய் சரியா உடைஞ்சா ரைட்டு, சரியா உடையலன்னா எனக்கு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினைச்சோம்னா அப்ப எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
வெறும்னே நீங்க உடைக்கிறீங்க கெட்டு போயிடுச்சுன்னா வேற புது தேங்காய் வாங்கி உடைச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியது.
அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒண்ணும் நீங்க இயற்கை தானங்க ஐயா.
Correct,
தவறி கீழே விழுறோம்.
ம்.
விழுந்த உடனே நம்ம என்ன பண்ண, சுவாமியை கும்பிடுறத நம்ம அந்த சக்தி வர்றதுக்கு தானங்க ஐயா. அங்க போய் நம்ம தோய்வு அடையக்கூடாது.
ம்.
ஒரு கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா உற்சாகமா தான் வரணும்.
ம்.
ஒரு சுவாமியை கும்பிட்டீங்கன்னா உற்சாகமா தான் இருக்கணும்.
ம்.
நம்ம உற்சாகமா இல்லைன்னா சரியா கும்பிடலன்னு அர்த்தம்.
ம். Okay, okay, okay.
சுவாமியை கும்பிட்டா சக்திமான் தானே. எல்லா கடவுளும் அபயம் வரதம்னா இருக்கு, பயம் இல்லாம இருக்கணும்னு இருக்கு, வரதம்னா குடுக்கறேன்னு இருக்கு.
ம். ம். ம்.
இவ்வளவு இருக்கு. ஒரு ஏசி ரூம்ல இருந்தா குளிர்ச்சி தான் வரணும். நீங்க உள்ள போயிட்டு வேர்ந்து வந்தீங்கன்னா அந்த ஏசி சரியில்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகே, ஓகே. இப்போ கணபதியே வந்து பல விதமான ரூபங்கள்ல நம்ம வழிபடுறோம் இல்லையா?
ம்
அதுல முக்கியமாக அ சில ரூபங்கள் என்னென்ன இருக்கு? எங்க எப்படி வழிபடலாம் அதெல்லாம்?
பொதுவா இப்ப நீங்க முதல்ல சொன்னீங்க, இப்ப அமிர்த கலசம் நீங்க சொன்னீங்க, அது நான் சொன்னேன், இப்ப சொர்ண கலசம்னு சொன்னேன்.
ம்.
இது மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி சுவாமி நம்ம பொதுவாவே பிள்ளையாரை பார்க்கும் பொழுது பொதுவா ரூபங்கள்ல பொதுவா வந்து சுக்லாம்பரதரம்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அது உங்களுக்கு அது சுக்ல அம்பரதரம்னு அது உங்களுக்கு அது சொல்லியிருக்கனாங்க, நம்ம பார்த்திருக்கோமா?
ஆ சொல்லியிருக்கோம், சொல்லியிருக்கோம். ஆமா வெண்மை.
சுக்ல அம்பரதரம், வெண்மையான ஆடை உடை உடுத்தியவர், அதுன்றது பொதுவான ரூபம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
பொதுவான நம்ம பிள்ளையாரை பார்க்கும்போது நம்ம பொதுவாக கும்பிடுவோம்.
ம், ம்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணு, விஷ்ணும்னா அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர்.
ம். நிறைந்திருப்பவர்.
சசிவர்ணம் சதுர்புஜம், நான்கு கைகளை உடையவர், சந்திரனை போன்ற காந்தியுடையவர்.
ம். ம். ம்.
பிரசன்னவதனம்னா பிரசன்னம்னா யானை முகத்தை உடையவர்.
ம்.
பிரசன்னம்னா ஸ்மைல் மட்டுமில்லை, அதெல்லாம் நம்ம அது பொதுவாக கணேசரை பார்க்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடியது.
ம். ம், ம். பார்க்கறது. ம்.
இது சர்வ விக்ன உபசாந்தையே, தடங்கல்கள் விலகுவதற்காக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது பொதுவானது.
ம்.
பட் நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் ஒரு பிள்ளையாரை, இப்ப நீங்க இனிமேல் நீங்க பிள்ளையாரை பார்த்தோம்னா ஆனால் எவ்வளவு கை இருக்கு அவருக்கு, எவ்வளவு கைகள், கையில என்னென்ன ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கார்.
ம். ம்.
ஒவ்வொரு ஆயுதங்களுக்கு ஆயுதம்னா தரிச்சுட்டு இருக்கிறது.
ம், ம்.
ஆஹ் தைத்தியானாம் தேகநாசாய பக்தானாம் உபயாயச்ச, கடவுள் ஏன் ஆயுதம் வச்சுட்டு இருக்காருன்னா தீயவர்களை அழிப்பதற்காக.
ம். ம், ம்.
நம்மள ஜவான் வச்சுட்டு இருக்காரு, ஒரு துப்பாக்கி வச்சுட்டு இருக்காருன்னா தவறானவா வரும்பொழுது அவளை தண்டிக்கிறதுக்கு வச்சுட்டு இருக்காரு.
ஆமா.
இதை பார்த்தா கூட தவறானவா உள்ள வர மாட்டா.
ம், ம்.
தைத்தியானாம் தேகநாசாயன்னா தேவி மகாத்மியத்தை சொல்லுவா. அப்ப வந்து பார்த்தோமானால் என்ன வச்சுட்டு இருக்கார்? மாதுளை வச்சுட்டு இருக்காரா, மோதகம் வச்சுட்டு இருக்காரா, பாச அங்குஷம், பாசம் இருக்கும், பாசம்னா கயிறு அப்படி போட்டு அப்படி கட்டிட்டு அப்படி இழுக்கிறது, அங்குஷத்தினால நம்மளுடைய இதை இந்த பாசத்தை வெட்டுறது அங்குஷம்னு.
ம். ம். ம், ம். ம், ம்.
பாசம் வந்து அப்ப என்ன ஆகுது, நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடியவர்.
ம்.
மனது வெளியிலே வெளியே செல்வதனால் தானே நமக்கு பலவிதமான பிரச்சனைகள். இப்ப கணே கணபதியை உபாசனை செய்ய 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 மனது, நீங்க அவரே பாருங்களேன், நீங்க பிள்ளையார் பாத்தீங்கன்னா ரொம்ப காமா இருப்பார், ரொம்ப பதட்டம் அடைய மாட்டார்.
ம், ம். ம்.
நீங்க ஒவ்வொரு தெய்வத்தை உபாசனை பண்ணும்போது சும்மா வேகம்லாம் வரும்.
ம், ம்.
பிள்ளையார் நீங்க உபாசனை பண்ணும்போது கணபதி உபாசக்கால் நிறைய பேர் இருக்கா, வேகமா இருக்க மாட்டோம்.
ம். ஓ! ஓ! ஓ!
நீங்க அம்பாளோ ஸ்கந்தர்னா உபாசனை பண்ணும்போது அந்த ஆவேசம்னா வரும் பொதுவா.
ம்.
நீங்க முருகன்னா நீங்க உபாசனை பண்ணாலே உங்க கற்பூர ஏத்தனாலே நிறைய பேருக்கு சாமி வரும்.
ம், ம், ம். ம்.
அதே மாதிரி அம்பாளுக்கு வரும்.
ம்.
நீங்க பிள்ளையாருக்கு பார்த்தோம்னால் ஆஹ் சாந்தமா இருப்பார்.
அந்த இது இருக்காது. ம்.
ஆனால் அவரை பிரார்த்தனை பண்ணாதான் காரியம் நடக்கும்.
புரியுது.
ஏன்னா அவர் தானே மூலாதாரம். உங்களுக்கு தாட் தாட் ப்ராசஸ்ங்க ஐயா, உங்களுக்கு தாட் கொடுக்கறது அவர் தாங்க.
ஆமா. ம், ம். ம், ம்.
நான்கு தளங்கள்ங்க ஐயா, தாமரை இதழ்கள். வ ஷ ஷ ச சொல்லுங்க ஐயா. வ ஷ ஷ ச, வேற வேற எழுத்து.
வ ஷ ஷ ச.
வ ஷ ஷ ச, இந்த நான்கு வ ஷ ஷ ச தலயுக்தே சௌமியமாதார பத்மேன்னு ஆகமங்கள்ல அவர் எப்படி இருக்கார், யார் கூட இருக்கார், என்னென்ன சக்தி, சித்தினா என்ன சக்தி, புத்தினா என்ன சக்தி, என்னென்ன சக்திகள் இருக்கு.
ஆ வ ஷ ஷ ச. ம். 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 ம்.
அப்படி தியானம் பண்ணும்போது அந்த மூலாதாரத்திலிருந்து கணபதி அதை மாதிரி தியானம் பண்ணி ஒவ்வொரு சக்கரங்களா நம்ம மேல வர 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 அப்ப நமக்கு அந்த ஒரு லயமாறுதுங்க ஐயா, வெளியில போகாது.
ம். ம்.
வெறுமனே நம்ம பிளாங்கா இருந்ததுன்னா என்ன ஆயிடும், பிளாங்க்லயே நீங்க கவனம், நீங்க அதாவது உருவ வழிபாடுக்கு எவ்வளவு சக்தினா உருவத்துல போயிட்டு அருவத்துக்கு கொண்டு போகும், நேரா அருவத்துக்கு போனா போக முடியாது.
ம். ம். முடியாது. ம், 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 ம்.
இது ரொம்ப ரொம்ப அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. சோ நம்ம சாஸ்திரங்கள் அழகா அந்த உருவங்களுக்கு சக்தி இருக்கு.
ம்.
வெறுமனே உருவம் நம்ம கல்பிக்கல.
ம்.
மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, இவையெல்லாம் வேத காலங்களிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய தெய்வ உருவங்கள், சக்திகள்.
ம், ம், ம். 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 புரியுது.
அப்ப எவ்வளவு மீனிங்ஃபுல், இன்றோ நேற்றோ இல்ல, ஆஹ் எவ்வளவோ பல கோடி ஆண்டுகளா வந்துட்டு இருக்கு.
நிச்சயமா. ம்.
பல யுகங்கள் மாறி மாறி போனா கூட, பிரளயமானா கூட திரும்பி இதே சுவாமி வர்றாரு, நமக்கு இதே ரூபத்துல வர்றாரு.
புரியுது. புரியுது.
ஔவையாருக்குன்னு அனுகிரகம் பண்ணிருக்காரு, அகஸ்தியருக்கு அனுகிரகம் பண்ணிருக்காரு.
ஆமா. ம், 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 ம்.
யோசிச்சு பாருங்க எவ்வளவு மகரிஷிகளுக்கு.
புரியுது.
அப்ப அந்த வந்து நம்ம அது உபாசனை செய்ய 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 அது ஒரு பலங்க. அப்ப ரூபங்கள் நீங்க கேட்ட பொழுது இப்ப நீங்க சொன்னீங்க, அப்ப நம்ம பாக்குறோம்.
ம்.
இப்ப வந்து இந்த ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கா, எவ்வளவு கைகள் இருக்கு அப்படின்னு பார்த்து ஒண்ணு வருங்க உருவங்கள் ஐயா. இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முகம், இரண்டு முகங்கள், மூன்று முகங்கள், நான்கு முகங்கள், ஐந்து முகங்கள், கைகளும் அதே மாதிரிதான் நான்கு, ஆறு, எட்டு அப்படின்னு பதினெட்டு கைகள். எப்படி அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி மாதிரி பதினெட்டு கைகளுடைய கணபதி எல்லாம் இருக்கார்.
ம். ஓ!
அதே மாதிரி ஹேரம்ப கணபதி, வாகனங்கள் என்ன வாகனங்கள், பொதுவா நம்ம வாகனம்னா மூஞ்சிரு வாகனம் தான் சொல்லுவோம், மூஞ்சிருன்னு சொல்றோம்.
ஆமா, ஆமா. ம்.
சிம்ம வாகனத்துல வரலாம். நம்ம நம்ம ஒரு காரு நம்மளே சாதாரண ஆள் வச்சுக்கும் போது அவர் எவ்வளவு வண்டி வேணா வச்சுக்கலாமே.
ஓ! <laughs> கரெக்ட்டு.
அது எந்த கணபதி இருக்கு, அவன் சக்திகளை பொறுத்து.
ஆ. ம், ம்.
உச்சிஷ்ட கணபதின்னு இருக்கார், சித்தி கணபதின்னு இருக்கார், சித்தி புத்தி கணபதின்னு இருக்கார், லக்ஷ்மி கணபதின்னு இருக்கார்.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் ஒரு ரூபங்கள்.
ம்.
அதே மாதிரி உபாசன மந்திரங்கள் வரும்பொழுதுங்க ஐயா நிறைய இருக்கும். இப்ப சித்தி கணபதினு வரும்போது சும்மா ஒரு ஆரம்பம் மட்டும் சொல்லுவோம், நம்ம சித்தி விநாயகாய சர்வ காரிய கர்த்ரே சர்வ அப்படின்னு சொல்லிட்டு சித்தி கணபதியே எல்லா காரியங்களும் செய்து கொடுப்பவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். ஹரித்ரா கணபதினு இருக்கார். ஹரித்ரானா மஞ்சளுக்கு பேருங்க ஐயா. இப்ப நம்ம முதல்ல பூஜை பண்றச்சே எந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்றோம்?
ம். எப்பவுமே மஞ்சள் பிள்ளையார் தான். ம்.
தங்கத்துல நீங்க நூறு பவுன்ல பிள்ளையார் இருந்தாலும் முதல்ல மஞ்சள்ல தான் பண்ணுவீங்க. மஞ்சளுக்கு ஏற்கனவே பார்த்திருக்கோம், மஞ்சளுக்கு ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு.
ம். ம்.
ஸ்தம்பனம்னா நிறுத்துதல், தீயவைகள் உள்ளே வரக்கூடாது.
நிறுத்திரும் அப்படியே. ம்.
நம்ம வீட்டையே மூடி வைக்கிறோம், வேண்டாதவா உள்ள வரக்கூடாது, பெருச்சாலியோ வேற ஏதோ உள்ள வரக்கூடாது, பத்திரமா பாதுகாக்கிறோமா இல்லையா?
ம், ம். ம், ம். யாரும் தேவையில்லாம வந்துரக்கூடாது. ம். ம். ஆமா.
அது மாதிரி நம்ம பூஜை செய்கிறோம், எல்லாம் உள்ள கடவுளுடன் நம்ம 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 வந்து சம்பந்தம் வரப்போறது.
ம்.
அந்த சம்பந்தம் வரப்போறதுன்றது ஏற்கனவே இருக்கு, தெரிய போறது. நானும் சுவாமியும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம்னு சம்பந்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம். ம்.
அப்ப எந்த விதமான விக்னங்கள் வரக்கூடாதுன்றதுனால ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓம் ஆம் ஹரித்ரா கணபதியே சர்வஜன ஹிருதயம், எல்லாருடைய ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய அப்படின்னு வருங்க ஐயா. நான் முழுக்க மந்திரம் சொல்லக்கூடாதுனால உங்களுக்கு சும்மா காண்பிக்கிறேன். அந்த அர்த்தங்கள் பார்த்தோமானால் அந்த ஹிருதயம் யாராவது தவறாக எண்ணினார்களானால் அதை நிறுத்திவிடு.
ம். ஓகே ஓகே, புரியுது புரியுது. ம்.
எவ்வளவு அந்த மந்திரங்களுக்கு வந்து நம்ம எப்படி பேசினா, ராமன்னா ஒருத்தர் ராமர் பார்க்கிறார், கிருஷ்ணர்னா கிருஷ்ணர் பார்க்கிறார்.
ம். ம்.
அது மாதிரி மந்திரங்களுக்கு சக்தி இருக்கா என்றால் கண்டிப்பாக அந்த எண்ணத்துடன் அந்த பாவனா ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
பிள்ளையார் கேட்டுன்னு இருக்கார், நான் அந்த மந்திரம் சொல்றேன்றது ரொம்ப நம்பர் ஒன்.
ம்.
நம்பர் டூ, அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுதும் சரியான வகையில உச்சரிக்கணும்.
ம்.
அந்த உருவம் அமைப்பும் அதே மாதிரி பார்க்கணும். பிள்ளையாருக்கு நீங்க உபாசனை பண்ணும்போது இந்த ஹரித்ரா கணபதினா அந்த அந்த கோணத்துல பார்க்கும்பொழுது கவனம் செலுத்தும் போது தீயவைகள் நிறுத்தப்படுகிறது.
ம், ம். ம். ஓகே.
இந்த புல்லட் ப்ரூஃப் கார் பாருங்க, இப்ப டோம்னா சொல்றாள் என்னென்னோ சொல்றாள், அது மாதிரி இப்ப என்ன ஆகுது, நம்மளை சுத்தி தீய சக்திகள் வந்து உள்ள வர முடியாது.
புரியுது. ஆமா, ஆமா, ஆமா.
அது இல்லாட்டாலே நமக்கு எப்பயுமே வெற்றி தானங்க. சோ ஹரித்ரா ஹரித்ரா கணபதி, சித்தி கணபதி, வாக்கு கணபதின்னு இருக்குங்க.
ம்.
அதாவது உருவங்களினால் பல பேதங்கள் இருக்குங்க.
ம், ம்.
ஆஹ் உருவங்களினால் ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம கணபதி கூட இருக்குங்க. சிம்ம முகமா இருக்கும், தும்பிக்கை இருக்கும்.
ஓ! ஓ!
பிள்ளையாருக்கு சிம்ம முகம் இருக்கும், இங்க நடுவுல தும்பிக்கை இருக்கும்.
ம். ஓ!
அது மாதிரி கணபதி இருக்கார்.
ஓ!
பல ரூபங்கள் இருக்கார், பல ரூபங்கள் இருக்கார். அது அது ஒரு பார்ட்டு.
ம்.
அது மாதிரி இந்த இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம் பாருங்க, மாதிரி வாக்கு கணபதினு இருக்கார்.
ம்.
வாக்கு கணபதினா வாக்கு சக்தியை தரக்கூடியவர்.
ஓ!
வாக்கு அந்த சக்தி இருக்கு பாருங்க, அதுல ஒரு ஒரு எழுத்துனா இருக்கு.
ம்.
இப்ப நீங்க ரொம்ப குழந்தையா இருக்கா, அவளுக்கு உபதேசம் பண்ணோம்னா அவருக்கு வந்து நூறு எழுத்து மந்திரம் சொன்னா அவ சாஸ்திரம் பாருங்க, யார் யாருக்கு எப்படி வேணுமோ எப்படியாவது அது போய் சேரணும்பா, எல்லாரும் நன்மை அடையணும்பா.
ம். ம். ஆ. ம். புரியுது. புரியுது.
நீ ஒண்ணுமே தெரியலையா பிள்ளையாரப்பான்னு சொல்லு போதும்.
ம், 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 ம்.
இப்ப நீங்க நல்லா அவளுக்கு யோக மார்க்கம் தெரியறது, அவை பெரியாருடைய விநாயகர் அகவல்லாம் முழுக்க யோகம் தான்.
ம், ம், ம்.
யோகத்துல எப்படி மூலாதாரத்துல இருந்து எப்படி மேல எழும்பி அந்த குண்டலினி சக்தி வந்து துவாதசாந்த பெருவழிக்கு செல்லக்கூடியதுன்றது தெரிவிக்கக்கூடியதுதான் விநாயகர் அகவல்.
ம். ஓ!
விநாயகர் அகவல் நம்ம தனியா ஒவ்வொரு பதமா பார்க்க வேண்டியதுங்க.
ஆமா.
இதெல்லாம் தமிழ்ல தமிழ் தெரிஞ்சவாள்லாம் சொல்லக்கூடியதுங்க.
ஓ! எஸ். ம், ம், ம்.
யோகம் யோகம் முழுக்க யோகம் தான். யோகம்னா யோகம்னா சேருதல் பேருங்க, இணைந்திருத்தல்.
ம், ம்.
யோகம்னா நீங்க கண்ணை மூடிண்டு இது மட்டும் இல்ல, யோகம்னா இணைந்திருத்தல்.
ம். ம்.
நாம் கடவுளிடமும் இணைந்திருக்கிறோம், பிரபஞ்சத்துடன் உலகத்துடன் இணைந்திருக்க வேண்டும்.
ம்.
உலகத்தை நீங்க வேற பார்க்க கூடாது.
ம். புரியுது. ம், ம்.
ஆஹ் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லியிருக்காருன்னா இணைந்து பார்த்தார் அந்த சமபாவனை.
ம். புரியுது. ம்.
அதனாலதான் வசமான எண் இதுல பார்த்தோமானால் கணபதி மகா கணபதி மூல மந்திரத்துல மகா கணபதினு ஒரு மந்திரம்.
ம்.
பொதுவாகவே ஐயா எந்த உபாசனையா இருந்தாலும் நீங்க சிவ சிவன் சம்பந்தமா இருக்கட்டும், அம்பாள் சம்பந்தமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் முன்னாடி முதல்ல என்ன மந்திரம் உபதேசம் பண்ணுவாங்கன்னா மகா கணபதி மந்திரம் உபதேசம் பண்ணிட்ட பிறகுதான் அது கிளியர் ஆகும்.
ம். கணபதி. ஓ! சூப்பர்.
சூப்பர்.
முதல்ல மகா கணபதி இவ்வளோ இவ்வளோ லட்சம் ஜபம் பண்ணிடணும், அதுக்கப்புறம் தான் மற்ற மந்திரங்கள் சித்தியாகும்.
ம். புரியுது.
இது ஏதோ போய் எடுத்துன்னு கடையில போய் வாங்குறது இல்லை, அந்த ஆச்சாரியனுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன மந்திரம் கொடுத்தா தாங்கும்ன்றது.
ம், ம். ம்.
அது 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 போன்று நாம் செல்லும் பொழுது நமக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு பலம் கிடைக்கும், மனசுல ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்க, ஒரு தெளிவு கிடைக்குங்க ஐயா.
புரியுது.
சோ பிள்ளையார் எல்லாத்துக்கும் அடிப்படையானவர்.
ம்.
மூலாதாரத்தில் அந்த நான்கு இதழ்கள் நம்ம நினைக்கும் பொழுது மூலாதாரத்தில் இருந்து கொண்டு அங்க இருக்கிறார், நான்கு இதழ்களில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற அந்த அந்த எழுத்துக்களும் நம்ம நினைக்கும் பொழுது என்ன ஆகும், கவனம் சிதறாது, அப்படியே இருக்கும்.
ம்.
அப்ப நமக்கு அந்த ஆக்டிவேஷன் ஆயிடுங்க.
ம். ஓ! சூப்பர், சூப்பர். அண்ணா ரொம்ப சுவாரஸ்யமா இந்த விஷயங்கள் இன்னும் நிறைய கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு. அ அடுத்து வந்து vinayagar chathurthi எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம பேசணும். அதை நம்ம அடுத்த எபிசோட்ல நல்லா டீட்டெயிலாக பேசுவோம்.
சரி,
அ நேயர்களே, இந்த எபிசோட்ல பேசினது குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் நான் ஐயா கிட்ட பதில் கேட்டு உங்களுக்கு நிச்சயமாக நான் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நமஸ்காரம். நன்றி, நன்றி.
நமஸ்காரங்க.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.